வணக்கம். நம்ம மாடித்தோட்டம் 2 மல்பெரி செடியிலும் நிறைய பழம் கொடுத்துருக்குங்க. இந்த வெயில் காலத்தில் இந்த மல்பெரி செடிலாம் வந்து பழம் பழுத்த உடனே நம்ம எடுத்துடணும். இல்லைன்னா இந்த மாப்பூச்சி வந்து அடை அடையாக இந்த பழத்தில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பழம் எடுக்கிறதுக்கே நமக்கு பிடிக்காது. மாப்பூச்சிக்கு என்ன தான் நம்ம மருந்து கொடுத்தாலும் விருந்து நினைத்து சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்குங்க. சீக்கிரத்தில் போகவே போகாது. நம்ம செடிக்கெலாம் வந்து நான் நிறைய மீன் அலசுகிற தண்ணியும் பழைய தண்ணிங்களை கொஞ்சம் வெல்லம் போட்டு ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து செடிங்களுக்கு வந்து நான் ஒரு உரமாக கொடுத்துட்டு வருவேங்க. அடுத்த செடியிலும் கொஞ்சம் பழம் இருக்குது. எவ்வளோ பிஞ்சு இருக்குது பாருங்கள் பீர்க்கங்காய். அதில் 2 காய் வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்குது. அதுதான் நான் இப்போ எடுத்துக்கிறேன். இந்த பீர்க்கங்காய் நிறைய நீர் சத்து இருக்குங்க. அதனால் உடல் எடையை வந்து நல்லா குறைக்க செய்யும். அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க இந்த காயை. அடுத்தது கத்திரிக்காய் இருக்குங்க. முள் கத்திரி ஒரு 5-6 காய் இருக்குது. நிறைய கத்திரிக்காய் செடி இருந்ததுங்க. இந்த மாவு பூச்சும் எறும்புமே வந்து அந்த செடிங்களை வந்து பாழாக செஞ்சிடுச்சு. எல்லா செடியெலாம் காஞ்சி போயிடுச்சுங்க. இனிமேட்டு தான் வந்து விதை போட்டு வளர்த்துக்கிடணும். இந்த செடியிலும் வந்து நிறைய மாப்பூச்சி இருக்க தான் செய்யுதுங்க. பாருங்கள், ஒரு சின்ன தொட்டியில் எனக்கு ஒரு 8 காய் வளர்ந்ததுங்க. அதில் 4 காய் நான் எடுத்துட்டேன். போன வருஷம்னா ஒரு 5 காய் தாங்க கொடுத்தது. இந்த வருஷம் எனக்கு 8 காய் கொடுத்துருக்கு. ஏன்னா செடியுடைய வளர்ச்சி நாள் போக போக செடி வந்து நல்லா ஊட்டமாகவும் வளர்ச்சியாகவும் வளர்ந்துருக்கிறதுனால காய் வந்து எனக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. இந்த வருஷம் நமக்கு ஒரு சின்னதாக ஒரு அறுவடை கிடச்சிருக்கு.